வடமதுரை அருகே மேற்கு ஒன்றிய தி.மு.க சார்பில் வாக்குச்சாவடி முகவர்கள் மற்றும் பூத் கமிட்டி உறுப்பினர்கள் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. வடமதுரை மேற்கு ஒன்றிய தி.மு.க சார்பில் பாடியூர், கொசவப்பட்டி, குளத்தூர் ஊராட்சிகளுக்கான வாக்குச்சாவடி முகவர்கள் மற்றும் பூத் கமிட்டி உறுப்பினர்கள் ஆலோசனை கூட்டம் இன்று பாடியூரில் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு மேற்கு ஒன்றிய செயலாளர் சுப்பையன் தலைமை தாங்கினார். வேடசந்தூர் சட்டமன்ற தொகுதி தேர்தல் பொறுப்பாளர் வீரமணி ஜெயக்குமார் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார். அப்போது வரும் சட்டமன்ற தேர்தலில் சிறப்பாக பணியாற்றவும், கிராமங்களில் வாக்காளர்கள் பட்டியல் சரிபார்க்கவும் உறுப்பினர்களுக்கு ஆலோசனைகள் வழங்கப்பட்டன. இதில் வடமதுரை பேரூர் கழக செயலாளர் கணேசன், துணை செயலாளர் ஆனந்தி அறிவுக்கண்ணன், நிர்வாகிகள் பண்ணை சுப்பையா, செந்தில் முருகன், சுப்பிரமணி, ஜீவானந்தம், கிருஷ்ணகுமார், ராமசாமி, சுருளிராஜன், திருப்பதி, அன்பழகன், சுப்புராமன் மற்றும் பூத் பாகநிலை முகவர்கள், பூத் கமிட்டி உறுப்பினர்கள், கிளை கழக நிர்வாகிகள், சார்பு அணி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
நமது வேடசந்தூர் சட்டமன்ற தொகுதிக்கு 2026 சட்டமன்ற தேர்தலில் 234 சட்டமன்ற தொகுதிகளிலும் 200க்கும் மேற்பட்ட சட்டமன்ற தொகுதிகளை வென்றெடுக்க வேண்டும் என்ற ஒரு.